Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலேயே அமைந்துள்ள ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட்டுங்க. சூப்பரான இடம். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனைகள் அமைக்கலாம், கமர்ஷியலுக்காக கம்பெனிகள் எதுவும் கட்டணும்னா கட்டலாங்க. அது மாதிரி விவசாயத்துக்கும் பயன்படுங்க. அது மாதிரி பஞ்சாயத்து தார் சாலையில் பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு இரநூறு டு இரநூத்தி ஐம்பது அடி அகலம் வரலாங்க. ரோடு பேஸ் சூப்பராக இருக்குது. நல்ல அகலமான பாதை வசதியோடையும் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நீட்டாக சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு நீட்டாக பாதுகாப்பு கம்பி வேலியோடு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல இடம். லேண்டு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு ஸ்கொயராக நீட்டாக அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. சேலம் டு கோவை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து என்ஹெச்சிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. மகுடஞ்சாவடி மகுடஞ்சாவடிக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. அருமையான இடங்க. கமர்ஷியலுக்காகவும் எல்லாத்துக்குமே பயன்படும். அது மாதிரி இடம் சூப்பராக இருக்கும். அது மாதிரி பக்கத்துலேயே வந்து குடியிருப்புகள்லாம் கூட இருக்குங்க, வீடுகள்லாம் இருக்குது. இதை நம்ம வாங்கி வச்சோம்னா பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு உயரக்கூடிய இடமும் கூடங்க. அருமையான இடம், நல்லா நீட்டாக ஸ்கொயராக அருமையாக இருக்குது பாருங்கள். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி அனைத்து டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மாதிரி நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. அது மாதிரி பாருங்கள், பக்கத்துலலாம் பாருங்களேன், அட்ஜான்லலாம் வீடுகள் இருக்குது பக்கத்து தோட்டத்துலலாம். அதனால் அருமையான இடம். சூப்பரான ஒரு பண்ணை அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அமைச்சிக்கலாங்க. நீங்கள் வந்து இப்பயே வந்து ஃப்ளாட் அடிச்சிங்கன்னா கூட நல்ல ரேட்டுக்கு போகுங்க. நல்ல ரோடு பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. இரண்டே கிலோமீட்டர் தொலைவு, என்ஹெச்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அருமையான இடம், முதலீட்டுக்கேற்ற இடமும் கூட. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாகவும் பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. மற்றபடி நம்மகிட்ட அனைத்து விதமான பட்ஜெட்லேயும் எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் பாஸ் கால் வேண்டாங்க. அது மாதிரி எப்போ சைட் பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுனாலும் வாங்கிக்கலாம். வீட்டு மனைகள், வீட்டு தோட்டம், கமர்ஷியல் பில்டிங் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி முடிந்த அளவுக்கு ஃபேமிலியோடையே வாங்க. குடும்பத்தோடு வந்தீங்கன்னா தான் பார்த்து கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்குறது சௌகரியமாக இருக்கும். வீடியோவில் பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுற கண்டிஷனில் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.